இப்போ இதை பார்க்குற எல்லார் மனசுலேயும் ஓடிட்டுருக்கிறது தான், திடீர்னு முருகப்பெருமானை கும்பிட்டா வாழ்க்கையில் நிறைய சந்தோஷம் கிடைக்குமாங்க, அதனால நானும் முருகனை கும்பிட ஆரம்பித்தேங்க. ஆனால் முருகனை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடடா, என் வாழ்க்கையில் அவ்வளவு சோதனைங்க. இப்படி ஒரு சோதனைக்காகவா நான் முருகப்பெருமானை கும்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அப்படி ஒரு எண்ணம் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். முருகர் பக்தராக இருந்தால் கண்டிப்பாக ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ சோதனையை கொடுக்க தான் செய்வார். ஏங்க, வள்ளியை கல்யாணம் முடிக்கிறதுக்காக வள்ளிக்கே எத்தனை சோதனையை கொடுத்துருக்காரு முருகப்பெருமான் தெரியுமா? வள்ளி மூச்சுக்கு முந்நூறு தடவை முருகா முருகான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வள்ளியையே பல மாய வேடங்களில் போய் முருகர் படாத பாடு படுத்தினார். அந்த நேரத்துக்கு கூட வள்ளி வந்து முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் முருகன் வந்து வள்ளியை மணந்தாங்க. வள்ளிக்கே அந்த நிலமைனா நம்மெல்லாம் எப்படி சொல்லுங்கள்? நமக்கு எவ்வளோ சோதனை கொடுப்பாரு அவர். எத்தனை சோதனை கொடுத்தா என்னங்க, நம்ம முருகன் தானே, வேற யாருமா? அதனால் அவரை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் சோதனை கொடுத்தாலும் பரவாயில்ல, என் முருகனை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நீ எவ்வளோ நாள் சோதனை கொடுத்துக்கோ, நான் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அடுத்து முருகன் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாருங்க. எவ்வளோ சோதனை கொடுக்குறோம், இவன் ஆனால் நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டேங்காளே, இவளுக்கு போய் நம்ம என்ன சோதனை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோதனையும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், சாதனையாக மாற்றி கொடுத்துருவார். சரியா? சந்தோஷமாக முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யுங்க. சோதனை வந்தாலும் கலங்காதீங்க. கலங்கினாலும் யார்கிட்ட கலங்குறோம்? நம்ம முருகன்கிட்ட தானே கலங்குறோம். கண்ணீர் வடிங்க, அவரை வந்து கெஞ்சுங்க, கதறுங்க. அடுத்த நிமிஷம் பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். சோதனை எப்பொழுதுமே வெற்றியை மையமாக கொண்டது. அதனால் சோதனை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க போகுது நினச்சி முருகனை இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அவரை விட்டுறாதீங்க. அவரை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வர சோதனையை நிஜமாவே தாங்க முடியாது. அதனால் அவரை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்குங்க.